ஆவாரம் பூ நமக்கு நீங்கள் கண்ணில் எப்பெல்லாம் பார்க்குறீங்களோ உடனே அதை விலை கொடுத்து வாங்கிருங்க. பவுன் போல் இது நிறத்துக்கு தகுந்தது போல் மருத்துவ குணமும் கொண்டது இந்த ஆவாரம் பூ. இதை பூ கிடைக்கிறத விட அதை கொண்டுட்டு போய் அதை வந்து பறித்து எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கூலிக்கு தான் நம்ம பணம் தர்றது. அந்தளவுக்கு அவங்க பார்த்து பார்த்து சேகரம் பண்ணி கொண்டு வந்து அவ்வப்போது நமக்கு தெருக்களில் கொடுக்கறதுண்டு. வாடிக்கையாளர்களுக்கு நம்ம சொல்லி வச்சோன்னா கொண்டு வந்து தராங்க. கொஞ்சம் நீங்கள் அதை ஒரு முயற்சி பண்ணி அதை வாங்கினீங்கன்னா நம்ம இது போல் நல்ல தளதளன்னு இது போல் ஆவாரம் பூக்களை வாங்கி நல்ல அந்த மொட்டுக்கள் இது எல்லாமே காய வச்சு வெயிலே காய வச்சுருங்க. தண்ணியில் ஒரு பொழுதும் தண்ணியிலன்னு நினச்சிட்டிங்கன்னா அதுக்குள்ளே ஒரு 3லேருந்து 4 மணி நேரத்தில் குட்டி குட்டியான புழுக்கள் உருவாயிருது. அதனால் நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு 2 நாள் காய வச்சிங்கன்னா போதும். நான் ஒரு நாள் மொட்டை மாடியில் காய வச்சுட்டு அடுத்த நாள் சும்மா ஜன்னல்லையே நான் அப்படியே வச்சுருந்தேன். 2 நாளில் சம்மர் டயத்தில் உங்களுக்கு 2 நாளில் காஞ்சி வந்துடும். இந்த தை மாதங்களில் உங்களுக்கு கிடைக்கும். அப்போனா ஒரு 3 நாளில் நம்மளுக்கு காஞ்சி வந்துடும். ஒரு வருஷம் வரையிலும் நம்ம வீட்டுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிடலாம். நீரிழிவு அவ்வளவு அருமையாக கட்டுப்படுது. 21 நாள் மட்டும் இந்த தேநீரை செய்து பாருங்கள். 3 பொருட்கள் கொண்ட இந்த ஆவாரம்பூ தேநீர் உங்களோட நீரிழிவை அருமையாக கட்டுப்படுத்துது. இப்போ ஒரு அரைக்கை கருவேப்பிலை போட்டுக்கிறோம். பாருங்கள், இதுதான் நம்ம காய வச்சது. இப்போ இந்த அளவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் போட்டிங்கன்னா போதும். காஞ்ச பூக்கள் ரொம்ப அதிகம்லாம் போட்டுறாதீங்க. போட்டு பாருங்கள், இது கடையில் வாங்கினீங்கன்னா பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கும். அதாவது இலைகள், காம்புகள், மொட்டு இதெல்லாமும் சேர்ந்து தான் கிடைக்கும். நம்ம இதை அப்புறப்படுத்துறதுக்கே ஒரு நேரம் ஆகும். ஆனாலும் இது கிடைக்காதப்ப நான் அதுதான் வந்து எடுத்து அதை சரி பண்ணி பூக்களாக எடுப்பேன். இதை நல்லா கழுவிடலாம். இப்போ 1.25 டம்ளர் தண்ணி போட்டுக்கிறோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 மில்லி தண்ணின்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல 1 டம்ளர் ஊற்றுனா இப்போ 1/4 டம்ளர் நல்லா தண்ணியில் அலசிடலாம் கருவேப்பிள்ளையும் இந்த ஆவாரம் பூக்களையும். இப்போ பெரிய நெல்லிக்காயில் 3 இதழ் மட்டும் எடுத்து அதை நல்லா இடிகல்லில் நச்சு அதையும் இதில் போட்டு ஒரு 3 நிமிஷம் ஒரு 20% ஃப்ளேமில் கொதிக்க விட்டிங்கன்னா எல்லா எசன்ஸும் நீரில் இறங்கிக்கும். இதோட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1.25 டம்ளர் ஊற்றுனோமா 3/4 டம்ளர் வர்றது போல். அப்போ நீங்கள் அனுபவத்தில் உங்களுக்கு இது வந்துடும்.
பாருங்கள், 3/4 டம்ளர். இதை வந்து நீரிழிவு நோயாளிகள் அப்படியே சிப்பு சிப்பாக குடிச்சு வந்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இதை குடிச்சிட்டு நீங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. 21 நாள் மட்டும் நீங்கள் அந்த தேநீரை சாயந்தர பொழுதில் குடிங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். காலையில் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அது என்னமோ போல் இருக்கும் ஆரம்பிக்கிற அந்த நாள். அதனால் இரவு பொழுதில் இதை குடிச்சிங்கன்னா அரை மணி நேரம் எதுவும் சாப்பிடக்கூடாது. 21 நாள் இந்த தேநீரை குடித்து பார்த்துட்டு அளவுகள் எல்லாம் இதே அளவுகள் ஒரே மாதிரி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக டாக்டர் உங்களோட மாத்திரைகளை மில்லிகிராம் குறைப்பார். அந்த அளவுக்கு இது கட்டுப்படும். உங்கள் நீரிழிவு நோயாளிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.